திருச்சிற்றம்பலம். விடியதன் உருமை கொலமிகு கரியது வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளம் உரை இறையே. திருச்சிற்றம்பலம்.
இந்த பிரபஞ்சத்தில் விதி என்றால் என்ன, மதி என்றால் என்ன? இரண்டுக்கும் வித்தியாசம் சொல்லுங்களேன் ஐயா.
விதினா வந்து நவக்கிரகம், நாள், இந்த ஒன்பத்து ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறுன்னு சொல்லுவார் திருஞான சம்பந்த பெருமான். அந்த வகையில நவக்கிரகங்களால், நட்சத்திரங்களால், ராசிநாதர்களால், லக்கணாதிபதிய தேவர்களால் பதிவேடுகளாக வைத்து நம்முடைய மரணத்துக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையை பரிசீலித்து பார்த்து நம்முடைய ஏடுகள் பரிசீலிக்கப்பட்டு அதற்கு தகுந்தவாறு பிறவியை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் இன்று பிறக்கிறான் என்றால் ஒரு குறைந்தபட்சம் நூறு வருடம் கழித்து மரணமாகிறான். மறுபடியும் பிறப்பான், மறுபடியும் இறப்பான். அதுக்கு தான் திருநாவுக்கரசர் சுவாமிகள் சொல்லுவாங்க, பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று சொல்லுவார். அந்த மாதிரி விதி என்பது சர்க்குலேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய பாறாங்கல் விதி என்பது.
ம்.
ஒரு மனிதனுடைய தலையில ஒரு டன் கல்லை போட்டா எப்படி செத்து போயிடுவானோ அதே மாதிரி மரணத்தை கொடுக்கக்கூடியது விதி. அது மதி என்றால் இறைவனிடத்துல எவனொருவன் உடல் பொருள் ஆவியை சரணாகதியாக கொடுத்து விடுகிறானோ அவனுக்கு இந்த மதி பொருந்தும். விதி வேலை செய்யாது. விதி எழுதுவது சித்திரகுப்தனால் விதி எழுதப்படுகிறது அங்கு. ஆனால் மதியை ஒருவன் என்றைக்கு உடல் பொருள் ஆவியை இறைவனிடத்திலே சரணாகதியாக கொடுக்கிறானோ அன்றைக்கே சண்டிகேஸ்வர நாயனாருடைய கைக்கு போய்விடும் நம்மளுடைய செய்த பாவ கர்மங்கள். ஒரு எறும்பை கொன்றால் நூறு எறும்பாக கணக்கு வைத்திருக்கும் விதி. அது தொழில். ஒருவன் ஒரு தொழில் செய்து எப்படி அந்த தொழிலை அபிவிருத்தி செய்து லாபங்களை ஈட்ட முயற்சி செய்கிறானோ அதை போலத்தான் விதி. மதி என்பது அப்படி அல்ல. அந்த ஒரு டன் பாறாங்கல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாறாங்கல்ல பல லட்சம் துண்டுகளாக பிரித்து அதை நம் மீது இறைவன் எரிந்து கொண்டே இருப்பார். அது நமக்கு வலிக்காது. ஏனென்றால் விதி என்பது பாறாங்கல், நம்மை அழித்து விடும்.
இறைவனிடத்திலே சரணாகதி ஆகும் போது அவர் இறைவன் நம்மை பார்த்துக் கொள்வார். அதை பல லட்சம் துண்டுகளாக அதை பிரித்து இறைவன் நம் மீது எறிவார். அந்த வழி நம்மளுக்கு தெரியாது. அது வழியாக தெரியும், ஆனால் அது வழி அல்ல. அதுதான் விதிக்கும் மதிக்கும் உள்ள வேறுபாடு. அதுக்குத்தான் இறைவனிடத்துல சரணாகதி அடைய சொல்லுவாங்க ஞானிகள். அதன்படி செய்தாலே நமக்கு இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை அடைந்து விதிவசத்திலிருந்து நாம் இறை தன்மைக்கு சென்று விடலாம். இறைவன் எல்லோரையும் சமமாகவே பாவிப்பான். எம்பெருமானாகிய சிவபெருமான் எல்லோரையுமே சமமாக பாவிப்பார். அதான் சூட்சமமாக இடும்பைக்கு இடும்பப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பப்படாதவர் என்று வள்ளுவம் கூறுகிறது. எல்லோரையும் சமமாக பாவிக்கும் இறைவன் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இதுதான் சரணாகதி தத்துவம். குறளே நமக்கு நன்மையை உணர்த்துகிறது. இதுதான் உண்மை.
விதிவசப்பட்ட மரணத்தை மாற்ற வழி எதுவும் உண்டுங்களா ஐயா?
அதாவது திருவாசகத்துல திருப்படையாட்சின்ற ஒரு பாடல் இருக்கு தலைப்புல. அதாவது ஞானவாள் ஏந்தும் மையர் நாதப்பறையறைமின் மானமாயேந்தும் மையர் மதிவன் குடைகவின் மின் ஆன நீற்று கவசம் அடைய புகும் மீன்கள் வான ஊர் செல்வோம் நாம் மாயப்படை வாராமி. மாயப்படை என்பது எமப்படை. தொண்டர்கள் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழ போகீர், எந்திரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள், திந்திரல் சித்தர்களே கடை கூலை செல்மீன்கள் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படைவாராமி. சரணாகதி அடைந்து விட்டாலே ஒரு மனிதன் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். விதிவசப்பட்டவன் யமனிடத்திலே சரணாகதி அடைகிறான். மதிவசப்பட்டவன் பூதகணங்கள், சிவபெருமானுடைய பூதகணங்களிடத்திலே சரணாகதி அடைகிறான். இதுதான் உத்தமம், உண்மை. இந்த பாடலை பாடியும் கேட்டும் இருந்தாலே போதும், நாம் அந்த யம கூட்டத்திலிருந்து விடுதலை அடையலாம். இன்னொன்று, அடியவர்க்காக காலனை காலால் கடிந்த இறைவன் யமதர்மனையே காலால மிதிப்பார் அடியவர்க்காக. தொண்டர்களுக்காக இறைவன் எப்போதுமே விழித்து கொண்டே காத்திருப்பார். நமச்சிவாயம். இதுதான் மரணத்தை மாற்றுகின்ற வழி.
ஐயா, இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் யார்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் யார்?
விநாயகர், முருகன் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனுக்கு முந்தையவர்களா?
இதைத்தான் தேவார பாடலிலே திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் ஒரு பாடலை அழகாக பாடுவார். ஓருரு ஆயினை மானாங்காரத்து ஈரியல் பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உண்பர்கள் பிறவும். முருகன் விநாயகன். அதுக்கப்புறம் தான் படைத்து அழிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவன் சிவபெருமானையே குறிப்பிடுகிறார் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தேவனுக்கெல்லாம் தேவன் சிவபெருமான். ஐந்தொழில்களை தன்னுடைய கைகளில் வைத்துக்கொண்டு இரண்டு தொழிலை மட்டும் அவர் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அருளல், மறைத்தல், இந்த ரெண்டு தொழிலை மட்டும் சிவபெருமானே செய்கிறார். படைத்தல், அழித்தல், காத்தல், இந்த மூன்றையும் படைத்தலை பிரமாவிடத்திலும், அழித்தலை ருத்ரனிடத்திலும், காத்தலை மகாவிஷ்ணுவிடத்திலும் கொடுத்து இந்த உலகை உய்விக்கின்றார். இதுதான் உண்மை.
இறந்த ஆத்மாக்கள் எல்லாம் மூன்று லோகங்களுக்கு போறதா சொல்றாங்க. அது எந்தெந்த லோகங்கள்னு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுங்களா ஐயா?
அதாவது சத்தியலோகம் பிரமாவுக்குரியது, வைகுந்தம் பெருமாளுக்குரியது, சிவலோகம் சிவனுக்கே உரியது. கீதையிலே கண்ணன் சொல்லுகிறார் அர்ஜுன உபதேசத்திலே, பிறந்தவன் மீண்டும் இறந்துதான் ஆக வேண்டும், இறந்தவன் மீண்டும் பிறந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுபோலதான் சத்தியலோகமும், வைகுந்தம் செல்பவர்களும் சத்தியலோகம் செல்பவர்களும் மீண்டும் பிறப்பர். சிவலோகம் சென்றவர்கள் மறுபடியும் பிறந்து வர முடியாது, அது பிறவா நிலையை அடைவார்கள். இதுதான் வாழ்க்கையில் நான் பயணிக்கின்ற உண்மையான தத்துவம்.
ஐயா, இப்ப எதிர்கால மாணவர்களுக்கு கல்வி அறிவுல பூரா கொஞ்சம் கம்மியா இருக்காங்க. அவங்க சிறந்து விளங்க நீங்க உலகத்துக்கு ஏதாவது ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன்.
கல்வி ஞான கலை பொருளானவன் செல்வம் மல்கு திருக்கானூர் ஈசனை எல்லியும் பகலும் இசை ஆனவா சொல்லின் இருந்து துயரங்கள் தீரவே, துயரங்கள் தீரவே, துயரங்கள் தீரவே.
திருக்கானூர் ஈசனை தொழுது வணங்கி வர இத்தகைய துன்பங்கள் நீங்கும்.
ஐயா, இந்த திருமணத்தடை, காரியத்தடை, தொழில் முடக்கம், புத்திரபாக்கியம் இல்லாமை, செய்வினை, பூர்வ ஜென்ம கர்ம பாவ தோஷம், அணுஜென்ம கர்ம பாவ தோஷம், இழந்ததை மீட்க, வழக்குகளில் வெற்றி பெற நீங்க பரிகாரம் செஞ்சு தருவீங்களா? உங்களை நாங்க எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
ஐயா, அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு முப்பத்தெட்டு தொண்ணூத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கணும். அனுப்பிச்சு தர அனுப்பிச்சு வச்ச பிறகு அந்த ஜாதக நிலைக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த கோயில்ல எப்படி பரிகாரம் பண்ணணுமோ அதனுடைய வழிக வகைகளை நாங்க வெற்றிகரமா செஞ்சு தருவோம். அது பலிதமாகும்.
ஐயா, லஞ்ச லாவண்யங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதெல்லாம் குறைஞ்சு மக்கள் நலமுடன் வாழ ஒரு வாழ்த்து பாடுங்களேன்.
வாழ்க அந்தணர், வாழ்க ஆணினம், வீழ்க தம்புணல், பாரத வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயது எல்லாம் அரன்நாமமே, சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே, சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே. நன்றி, வணக்கம்.